மாநில முதல்வர்கள் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கத்திற்கு வழி செய்யும் சட்ட திருத்த மசோதா அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதற்கு முதலமைச்சர் MKStalin கண்டனம் தெரிவித்துள்ளார். இது கருப்பு சட்டம் என்றும் இந்த நாள் ஒரு கருப்பு தினம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா 130வது அரசியலமைப்பு திருத்த மசோதா 2025 தாக்கல் செய்தார். இந்த மசோதாவில் பிரதமர், ஒன்றிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை 31வது நாள் பதவி நீக்கம் செய்ய வழி செய்யப்பட்டுள்ளது. 130வது அரசியலமைப்பு திருத்த மசோதாவிற்கு முதலமைச்சர் MKStalin கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த மசோதாவை கருப்பு சட்டம் என்றும் இந்த நாள் ஒரு கருப்பு நாள் என்றும் தனது எக்ஸ் வலைதள பதிவில் சாடியுள்ள முதலமைச்சர் சர்வாதிகாரம் இப்படித்தான் தொடங்கும் என்று கூறியுள்ளார். விசாரணையின்றி தண்டனையை பெறாமல் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர்களை நீக்கும் அதிகாரத்தை பெற நினைப்பது சர்வாதிகாரம் என்று கண்டித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான இந்த திருத்தம் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் என்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளை மிரட்டும் முயற்சியும் இதில் இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கீழ் இந்தியாவை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றுவதன் மூலம் அரசியல் அமைப்பையும் அதன் ஜனநாயக அடித்தளங்களையும் கெடுக்க ஒன்றிய பாஜக அரசு முடிவு செய்துள்ளதாக ஸ்டாலின் கண்டித்துள்ளார். ஜனநாயகத்தின் வேரையே தாக்கும் இந்த மசோதாவிற்கு எதிராக அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்கு திருட்டு அம்பலமான பின் ஒன்றிய அரசின் அதிகாரமே கேள்விக்குறியாகி போன நிலையில் பிரச்சனையிலிருந்து திசை திருப்பவே இந்த மசோதா கொண்டுவரப்பட்டு உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.